ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் Suviyam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். Suviyam செய்கிறதுக்கு இன்றைக்கி அரைச்ச இட்லி மாவு இருந்தால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. அதை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் இந்த அளவுக்கு அடித்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூடான கடாயில் தேவையான அளவுக்கு வெல்லத்தை எடுத்துகிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுக்கு பதம்லாம் கணக்கில்லை, கரைஞ்சா போதும். ஒரு சில வெல்லத்தில் தூசி மண் இருக்கும், அதனால் எதுக்கும் ஃபில்டர் பண்ணிக்கிடுவோம். வடிகட்டின வெள்ளைப்பாகை இப்போ ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. ஏலக்காய் பவுடர், ஒரு கப் தேங்காய் துருவல் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. வெல்லத்தில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பூர்ணம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி அரைச்ச இட்லி மாவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு சேர்த்தா தான் மொறு மொறுப்பாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கிறோம். நம்ம மாவு பதம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கெட்டியாக இருந்தால் போதும். அப்போ தான் எண்ணெயை குடிக்காது. இப்போ உருட்டி வச்ச இந்த பூர்ணத்தை எடுத்து மாவில் போடணும். இப்போ அந்த பூர்ணம் மேலேயே தான் நிற்கும், கீழே இறங்காது. அப்போ மாவோட பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் சூடான உடனேயே பூர்ணத்தை மாவில் முக்கி ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் திருப்பி விடணும். மெதுவாக ஒன்றொன்னா திருப்பி விடணும். Suviyam நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். இதை ஒரு நாளைக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.